One minute. So wait, sir.
Come bit closer. So uh, before going into what is uh, J C I eighth edition, I just want to brief about uh, what is quality and what is quality in healthcare. Uh, நம்மலாம் பார்த்துருப்போம், uh, எல்லா இடத்துலையும் போனால் நம்ம வந்து ஒரு குவாலிட்டியாக ஒரு விஷயம் இருக்கா அப்படின்னு பார்ப்போம். ஒரு எக்ஸாம்பிள், ஒரு ஹோட்டல் பார்த்தோம்னா, ஒரு சைவ ஹோட்டல்னால் அதில் பார்த்தீங்கன்னா கீழே போர்டில் எழுதியிருப்பாங்க, நம்ம வந்து தரம்னுவோம், அவங்க வந்து உயர் தரமான சைவ உணவகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து ஹெல்த் கேரில் குவாலிட்டினா என்ன அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டிங்க அப்படின்னு சொன்னால், ஹெல்த் கேர்லேயும் எப்படி நம்ம மற்ற ஆஸ்பெக்டில் பார்க்குறோமோ, ஹெல்த் கேரில் தான் ரொம்ப ரொம்ப குவாலிட்டி இம்பார்ட்டண்ட்டு. ஸோ இந்த குவாலிட்டினால என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேஷண்ட்டுக்கு அவங்களுக்கு தேவையான சிகிச்சை, அந்த உலகத்தரமான சிகிச்சை கரெக்டான டைமில் கரெக்டான விதத்தில் போய் சேருது. அவங்க ரொம்ப பாதுகாப்பாக வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து பத்திரமா வீட்டுக்கு போகிறத அஷூர் பண்ணுது. இதுதான் வந்து குவாலிட்டியோடைய சிம்பிள் எக்ஸ்ப்ளனேஷன் நம்ம சொல்கிறது. இப்போ ஜேசிஐ அப்படின்னு போகிறதுக்கு முன்னாடி நான் வந்து குவாலிட்டினால் வர சில பெனிஃபிட்ஸு சொல்ல விரும்புகிறேன். ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்போ எங்கள் ஹாஸ்பிட்டலில் வந்து ஒருத்தர் நெஞ்சு வலியோடு ஒரு எங்களுடைய எமர்ஜென்சி டோர் அவர் ரீச் ஆகிற டைம்லேருந்து நாற்பது நிமிஷத்தில் அந்த நெஞ்சு வலிக்கு காரணமாக ஒரு ஹார்ட் அட்டாக் இருக்கும்போது அவங்களுக்கு ஸ்டென்ட் ப்ளேஸ் பண்ணி நாற்பது நிமிஷத்தில் ரிலீவ் பண்ணுவோம். இது எப்படி வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, குவாலிட்டினால தான் வந்துச்சு. இந்த குவாலிட்டி எப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல ஒரு பாத்வே செட் பண்ணுறோம், நாங்கள் நிறைய லேர்னிங்ஸ் கற்றுக்குறோம். அவங்க வந்து டோரில் நுழையும் போதே மூணு நிமிஷத்தில் வந்து இசிஜி எடுக்கணும், அஞ்சு நிமிஷத்தில் கார்டியாலஜிஸ்ட் அதுக்கு ஒப்பீனியன் கொடுக்கணும், எல்லோரும் த தயாராக இருக்கணும், பாதுகாப்பான முறையில் அந்த சிகிச்சையை கொடுக்கணும், இந்த விதமான சிகிச்சை தான் கொடுக்கணும் அப்படின்றத வந்து டிசைட் பண்ணுறோம். அப்படி தான் வந்து டெலிவரி பண்ண முடியுது. இந்த மாதிரி நிறைய ஆஸ்பெக்ட்ஸில் பண்ணியிருக்கோம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து ஹார்ட் அட்டாக் சொல்கிறேன். ஒரு ஹார்ட் அட்டாக்னு ஒருத்தர் வந்தாங்கன்னா நாற்பது நிமிஷத்தில் எங்களால் வந்து ஒரு சொல்யூஷன் கொடுக்க முடியுது. அதே மாதிரி ஒருத்தர் ரத்தம் வந்து எடுத்துகிட்டு வராங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் எங்களால் சொல்யூஷன் கொடுக்க முடியுது. ஒரு ஸ்ட்ரோக் ஆரம்பித்து நாலரை மணி நேரத்துக்குள்ளே வராங்கன்னா அவங்க ஸ்ட்ரோக்கை எங்களால் ரிவர்ஸ் பண்ண முடியுது. இதெல்லாம் வந்து குவாலிட்டினால தான் அச்சீவ் பண்ண முடியுது. ஸோ எங்களுடைய குவாலிட்டியை வந்து நல்லா இருக்கா, இதை வந்து எப்படி மேலே நம்ம வந்து குவாலிட்டிங்கிறது வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும், ஒவ்வொரு நாளும் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். இன்றைக்கி குவாலிட்டிங்கிறது நாளைக்கு சப்ஸ்டாண்டர்ட் ஆகிடும், நாளைக்கு அடுத்த நாள் பார்த்திங்கன்னா அதை விட குவாலிட்டியான ஒரு ப்ராசஸ் வரும். ஸோ எங்களுடைய குவாலிட்டியை வந்து உலகத்தரமாக வச்சுக்கிறதுக்காக ஒரு முயற்சி தான் நாங்கள் வந்து ஜேசிஐ எயித் எடிஷன் இதுக்கு அக்ரிடேஷனுக்கு போனோம்.
So I just want to brief about uh, international excellence at Kauvery. So நம்ம பார்த்துருக்கோம், இப்போ ஜேசிஐ பற்றி பார்த்துருக்கோம். ஸோ இது வந்து ஜேசிஐ வந்து அக்ரெடிட்டேஷன் பண்ணுறது. பட் காவேரி எந்த அளவுக்கு இன்டர்நேஷ்னல் லெவலில் நமக்கு இருக்கும் அப்படின்றதுக்கு. So one of our main mission is to make great health care affordable. So வந்து We give the best health care. நமக்கு என்ன டெக்ஸ்ட் புக்கில் என்ன சொல்லியிருக்காங்க, வேற வேறு பாடிஸ் என்ன சொல்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி we give the best health care. அதுக்கு அடுத்த லெவலாக கிரேட் ஹெல்த் கேர். ஸோ வந்து அதுக்கு மேலே ஒரு லெவலுக்கு மேலே இருக்கிற லேட்டஸ்ட் எக்யூப்மெண்ட்ஸாக இருக்கட்டும், நல்ல டாக்டர்ஸை வச்சு குவாலிட்டி ட்ரீட்மெண்ட் நம்ம கொடுக்குறது அட் அஃபோர்டபுள் காஸ்ட். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போது டாக்டர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன், இந்த யூஎஸில் வந்து ஒரு லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறதுக்கு செவன் ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர்ஸ் ஆகுது. அதாவது பல கோடி ரூபா ஆகுது ஒரு லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறதுக்கு, அங்கே ஒரு ப்ரோக்ராம் அங்கே பண்ணுறதுக்கு. அதை ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் the cost, ஒரு ஒன் டென்த்துக்கு கம்மியான ஒரு காஸ்ட்டில் அதோட பெஸ்ட் ரிசல்ட்ஸ் அது நம்ம கொடுக்கறதுக்கு காவேரி ஹாஸ்பிட்டலில் வந்து உறுதுணையாக இருக்குது. அதுக்கு ஒரு அங்கீகாரம். ஸோ நம்ம சொல்லுவோம் வந்து நீங்கள் சீப்பாக பண்ணலாம், நீங்கள் வந்து ஒரு லோ குவாலிட்டியில் நீங்கள் பண்ணலாம், லோ எக்யூப்மெண்ட்ஸில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி சொல்கிறதுக்கு சேலஞ்ச் பண்ணுறதுக்கு தான் நம்ம ஒரு அத்தாரிட்டி, ஒரு சீல், அதுதான் இந்த கோல்டு சீல். நம்ம வந்து ஜேசிஐ, ஜேசிஐன்றது ஜாயிண்ட் கமிஷன். ஜாயிண்ட் கமிஷன் வந்து அமெரிக்காவில் உள்ள எல்லா ஹாஸ்பிட்டல்ஸையும் அங்கீகரிக்கப்படுற ஒரு அத்தாரிட்டி. ஸோ அது இருந்தால் தான் அங்கே வந்து ஹாஸ்பிட்டல் லைசன்ஸ் இருக்கும். அதில் அந்த ஜேசியில் உள்ள J C International, Joint Commission International, world wide உள்ள ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாத்துக்கும் அவங்க கொடுக்குற அப்ரூவல். அந்த அப்ரூவல் வந்து நமக்கு கிடைச்சிது அப்படின்னா அமெரிக்கன் ஹாஸ்பிட்டலில் உள்ள சேம் குவாலிட்டி நம்மகிட்ட இருக்குதுன்றதுக்கு அத்தாட்சி. ஸோ அதுதான் ரொம்ப ரொம்ப important. So we are not only we giving it is an affordable cost, but the quality is maintain or even superior. நம்மளுடைய ரிசல்ட்ஸ்லாம் பார்த்தோம்னா நிறைய ரிசல்ட்ஸ், ஆர்த்தோபெடிக்ஸ் ரிசல்ட்ஸாக இருக்கட்டும், நமக்கு வந்து நியூரோசர்ஜரி ரிசல்ட்ஸாக இருக்கட்டும், நம்மளதுலாம் ஃபார் எக்ஸீடிங் இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட்ஸ். இப்போ தான் டாக்டர் சொன்னார், நமக்கு அந்த டோர் டு பலூன் டைம்லாம் பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட்ஸ் நைன்டி மினிட்ஸ் இருக்குன்னா நமக்கு அதோட ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ அந்த மாதிரியான குவாலிட்டி ட்ரீட்மெண்ட், பட் அதுக்கு உண்டான ஒரு ப்ரூஃப் தான் வந்து இந்த ஜேசிஐ. நம்மளுடைய விஷன் பார்த்தீங்கன்னா to be the most respected and trusted health care provider. So இப்போ நீங்கள் யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க, கட்டாயமாக தமிழ்நாட்டில் நீங்கள் சென்னையில் எடுத்துட்டிங்கன்னா இருக்கிற பெஸ்ட் ஹெல்த் கேர் ப்ரொவைடர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது காவேரி. இது வந்து நமக்கு இங்கே லோக்கல் மட்டும் இல்லாமல் இப்போ நமக்கு வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் டீமும் இருக்குது. We got patients coming from Africa and Middle East, Bangladesh, இந்த மாதிரி நிறைய கண்ட்ரிஸ் வராங்க. அங்கேயும் பார்த்தீங்கன்னா சேம் நமக்கு நேம், பிராண்ட் நேம் நம்ம இப்போ உண்டாக்கியிருக்கோம். ஸோ வந்து இது வந்து ஒரு பெரிய விஷயம். அங்கே போய் பார்த்தாலும் காவேரிக்கு என்ன ஒரு பிராண்ட் நேம்னா ஒரு நல்ல ட்ரஸ்டட் ஹெல்த் கேர் ப்ரொவைடர் அப்படின்ற ஒரு நேம் நமக்கு இருக்குது. ஸோ இதில் வந்து ஒரு முக்கியமானது பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ நிறைய ஆஃப்ரிக்கன் பேஷண்ட்ஸ் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இது எப்படின்னா நமக்கு காவேரி இங்கே நமக்கு சென்னையில் வந்து டூ தௌசண்ட் டுவெல்ல நம்ம இங்கே ஆரம்பித்தோம். ஆரம்பிக்கும் போதும் இது வந்து ஒரு நெய்பர்ஹுட் ஹாஸ்பிட்டல் மாதிரி தான் நம்ம வந்து ஆரம்பிச்சது. எப்படின்னா பக்கத்தில் உள்ள பேஷண்ட்ஸ் வந்ததுக்கப்புறம் பை வேர்ட் ஆஃப் மவுத் சொல்லி சொல்லி அது அப்படி தான் நிறைய பேஷண்ட்ஸ் வந்தாங்க. அதே மாடலில் இப்போ இதே நமக்கு இன்டர்நேஷ்னல் பேஷண்ட்ஸ் வராங்க. அவங்க போய் வேர்ட் ஆஃப் மவுத்தில் நல்ல பேர் இருக்கிறதுனால, நல்ல குவாலிட்டி கொடுக்கறதுனால அவங்க மூலமாகவும் நமக்கு பேஷண்ட்ஸ் வருது. We got an great brand ambassador Doctor Jalal இருக்காரு. அவர் மூலமாக வந்து பார்த்தோம்னா இப்போ நமக்கு அங்கே மற்ற சென்டர்ஸும் இருக்குது. And Africa is actually not far away. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா we got direct flight connections to Africa, just six hours தான். இங்கேருந்து நம்ம மதுரை போகிற டைமில் நம்ம வந்து ஹார்ட் ஆஃப் ஆஃப்ரிக்கா அடிஸ் அபாபாவுக்கு நம்ம போயிடலாம். அந்த வசதி இருக்குது. And so many patients are happy to get their treatment done in Chennai, especially at Kauvery Hospital.
Beds இருக்குது.
Consistently we are focusing on the quality from day one. அதனால தான் இந்த டைமில் இவ்வளோ தூரம் எக்ஸ்பான்ஷன் பண்ண முடிஞ்சுது. But how do you know that our quality is good? But why quality? First of all, Doctor Poornachandran sir வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க why quality அப்படின்னு சொல்லிட்டு. First is the patient. The பேஷண்ட்டோட safety, அவங்களோட prompt treatment and correct treatment at the apt time, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இன்னொரு கொஸ்டின் வரும், இந்த குவாலிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறப்போ இந்த மாதிரி அமெரிக்கன் ஆர்கனைசேஷன் வந்து உங்களை ரெகக்னைஸ் பண்ணுறாங்க, நீங்கள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இம்ப்ரூவ் பண்ணுறீங்க, அப்புறம் வந்து அதனால் காஸ்ட் இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்னு. பட் ஆக்சுவலாக all the experts will know once the quality improves, the cost comes down. So whenever there is a quality improves, you know, because of the cost of the treatment, because the lesser the complications, the optimal management எல்லாமே. சரி, அதனால தான் அந்த குவாலிட்டி வந்து ரொம்ப ரொம்ப important. And see, I worked in uh, London for uh, fifteen years அங்கே orthopedic surgery. When I came back and started the Alwarpet Hospital uh, two thousand twelve, after three years, uh, the U K பார்த்தீங்கன்னா the very high number of senior citizens, elderly people, அவங்களோட ஹிப் ஃப்ராக்சர்ஸ் வந்து ஒன்று one of the common health challenge. அங்கே இடுப்பில் ஃப்ராக்சர் ஆனதுக்கப்புறம் அவங்களோட அவங்க சர்ஜரி, சர்ஜரி ரிலேட்டட் அவுட்கம், அப்புறம் அதுக்கப்புறம் மொபிலிட்டி எல்லாம் ஹியூஜ் சோஷியல் சேலஞ்ச். அங்கே அங்கே வந்து அந்த டிபார்ட்மெண்ட்டில் ஆர்த்தோ ஜீரியாட்ரிக்ஸ்னு சொல்லுவோம். ஆர்த்தோ ஜீரியாட்ரிக்ஸில் I was fortunate enough to work for long time. அங்கே இருக்க அவுட்கம் வந்து அந்த பிரிட்டிஷ் ஆர்த்தோபெடிக் அசோசியேஷனோட ப்ளூ புக் இருக்குது. அதில் ஒரு பேஷண்ட், எல்டர்லி பேஷண்ட் ஃப்ராக்சர்னா அவங்க within forty eight hours operate பண்ணணும், within seventy two hours mobilise பண்ணணும், வித்தின் ஃபைவ் டேஸ் வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து டிரான்சிஷனல் கேருக்கு ஷிஃப்ட் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே கைட்லைன்ஸ் இருக்குது. அந்த எவ்ரி ஹாஸ்பிட்டல்லையும் அந்த ஆர்த்தோ ஆர்த்தோபெடிக் டிபார்ட்மெண்ட்டை எவ்ரி இயர் வந்து அவங்க வந்து அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அனுப்புவாங்க. அது வந்து சென்ட்ரலாக வந்து மானிட்டர் பண்ணுவாங்க which hospital is doing வெல்னு. After three years coming back to India, then I realised because of the standard highest quality of the medical expertise available, doctors and everyone available here, the outcome, the patient clinical results are much better here in India than most of the hospitals that I worked in London. But how do I, how do I prove it? Then I did a study of all the first three hundred patients that we uh, underwent these uh, surgeries in our hospitals in Chennai. And then the evidence was clear. And the British Orthopedic Surgery Association guidelines, அவங்க கொடுத்த அந்த gold standard criteria, we were able to achieve more than ninety-three percent அந்த target benchmark எல்லாமே. Ability to operate within the forty-eight hours, mobilizing within seventy-two hours, and the surgical readmission காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் நல்லா கம்மியாகுது. அந்த ரிசல்ட்ஸ் வந்து ஒரு ஒரு பிரிட்டிஷ் ஹை கமிஷன் இன் சென்னை வந்து அப்போது ஒரு health care delegation, British N H S ஹாஸ்பிட்டல்லேருந்து அவங்க ஹெல்த் கேர் டெலிகேஷன் வந்தாங்க. அதுக்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அவங்க ஹாஸ்பிட்டல் லண்டனில் இருக்க ஹாஸ்பிட்டல் பற்றி ப்ரொமோட் பண்ணுறதுக்காக இன்வைட் பண்ணியிருந்தாங்க. But I went there and presented from நம்ம காவேரி ஹாஸ்பிட்டல் சென்னையில் அந்த ரிசல்ட்ஸை. So we are doing much better than what the British Orthopaedic Association guidelines are அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ We know that we are doing highest quality and at the optimal cost, but அது எப்படி வந்து சம்டைம்ஸ் இந்த ஒரு international organisations like Joint Commission International அதோட வேலிடேஷன் கண்டிப்பாக தேவைப்படுது. Because ஒரு ஃபோர் மந்த்ஸ் முன்னாடி நான் எத்தியோப்பியாவோட கேபிட்டல் அடிஸ் அபாபா போனேன், டாக்டர் கலாலோட சேர்ந்தேன். So I saw so many patients. அவங்க வந்து some of the many of them come and got operated here. But அவங்களுக்கு இன்டர்நேஷ்னலாக பார்க்குறப்போ என்னென்னா, ஒரு இந்த மாதிரி ஒரு இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷனோட வேலிடேஷன் அக்ரெடிடேஷன் தான் பீப்புளோட அக்செப்டன்ஸ் is very high. இப்போ டாக்டர் ஐயப்பன் சொன்ன மாதிரி அன்டில் டென் இயர்ஸ் பேக் வந்து சென்னை தான் மெடிக்கல் கேபிட்டல் ஆஃப் இந்தியாவாக இருந்தது. ஈவன் now இப்போவுமே இருபத்தஞ்சு சதவீதம் ஒரு இன்டர்நேஷ்னல் பேஷண்ட்ஸ் இந்தியாவுக்கு வராங்கன்னா அது சென்னைக்கு தான் வராங்க. பட்
Come all. So நான் Doctor Ayyappan, Medical Director of Kauvery Hospital, Doctor Poornachandran, Medical Superintendent of Kauvery Hospital. So this proud moment for Kauvery Hospital as well as uh, the entire uh, state because uh, uh, we got the J C I accreditation, uh, that too the eighth uh, edition. So eighth edition வந்து இந்த வருஷம் தான் நமக்கு எஃபெக்ட்ல வருது. அதில் ஃபர்ஸ்ட் ஹாஸ்பிட்டலாக நம்ம வந்து இன்ஸ்பெக்ஷன் கம்ப்ளீட் பண்ணி we got the Gold Seal of Approval from Joint Commission International. So Joint Commission வந்து வேர்ல்டில் உள்ள ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் வந்து நல்ல ஸ்டாண்டர்டில் இருக்குதான்றதை அங்கீகரிக்கக்கூடிய ஒரு அசோசியேஷன். அதில் வந்து நம்ம இப்போ அப்ரூவல் வாங்கியிருக்கோம். ஸோ நம்மளுடைய மோட்டோ பார்த்தீங்கன்னா to give great health care at affordable cost. So இந்த கிரேட் ஹெல்த் கேர் நம்ம எப்படி கொடுக்குறோம் அப்படின்றதுக்கு ஒரு ப்ரூஃப் தான் இந்த அத்தாட்சி தான் இந்த ஜேசிஐயோட கோல்ட் சீல். ஸோ அது நம்ம வந்து வாங்கியிருக்கிறது ஒரு ரொம்ப பெருமைக்குரிய விஷயம். ஸோ அதை பற்றி இன்னும் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு டாக்டர் இருக்காரு.
ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வந்து அமெரிக்காவில் இருக்கிற ஹாஸ்பிட்டல்லாம் வந்து அவங்க ஒரு தரமான சிகிச்சை அளிக்கணும் அப்படின்றதுக்காக அமெரிக்கன் கவர்மெண்ட் வந்து ஜாக்கோன்ற ஒரு நிறுவனத்தை இது பண்ணாங்க. ஜாயின்ட் கமிஷன்ற ஒரு இது நிறுவனாங்க. அமெரிக்காவில் எந்த ஹாஸ்பிட்டலும் வந்து அந்த கமிஷனுடைய அக்ரிடேஷன் இல்லாமல் அவங்க வந்து அங்கே ஹாஸ்பிட்டல் நடத்த முடியாது. ஸோ இருபத்தி ரெண்டாயிரம் ஹாஸ்பிட்டல் இப்போ வந்து அமெரிக்காவில் இந்த அக்ரிடேஷனோட இயங்கிட்டு இருக்கு. ஸோ இதே அந்த தரம் வந்து உலகத்தில் எல்லாத்துலேயும் இருக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க ஜாயின்ட் கமிஷன் இன்டர்நேஷ்னல் அப்படின்றத வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் வந்து இது பண்ணாங்க. இப்போ நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம், நான் நம்ம எழுபது கண்ட்ரியில் ஆயிரம் ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து இதில் இருக்காங்க இப்போ ஏறக்குறைய. இப்போது நம்ம இந்தியாவில் வந்து ஐம்பத்தி ஓராவது ஆர்கனைசேஷன் நம்ம காவேரி சென்னையில் வந்து இணைஞ்சிருக்காங்க. இதில் முக்கியமானது என்னென்னா, கடந்த ஜூலையில் வந்து அவங்க வந்து அவங்களுடைய ஸ்டாண்டர்ட்ஸை வந்து அப்பப்போ இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி எயித் எடிஷன் அப்படின்ற ஒரு புது ஸ்டாண்டர்ட்ஸை வந்து பப்ளிஷ் பண்ணுறாங்க. அந்த புது ஸ்டாண்டர்டை வந்து நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி இங்கே எல்லாரும் பேஷண்ட்லேருந்து டாக்டர்லேருந்து நர்ஸ்லேருந்து எல்லாரும் அதை ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ அதில் அதில் வந்து நாங்கள் வந்து அக்ரிடேஷன் வாங்கியிருக்கோம். ஸோ இதில் என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து பதினாறு சாப்டர் ஆக்சுவலாக. இதில் வந்து என்னெல்லாம் அவங்க பார்ப்பாங்க அப்படின்னா, நோயாளியை வந்து சரியாக நம்ம வந்து அடையாளம் கண்டுபிடிக்கிறோமா, மாற்றி எதுவும் பண்ணாமல் இருக்கிறோமா, அதே மாதிரி மருந்து கரெக்டாக கொடுக்குறோமா, இன்ஃபெக்ஷன் வராமல் பார்த்துக்கிறோமா, அதுக்கப்புறம் நோயாளிக்கு தேவையான எஜுகேஷன், அதாவது அவங்களுக்கு புரியணும். முக்கியமான விஷயம் வந்து ஒரு டாக்டருக்கு வந்து எல்லா வியாதியை பற்றி தெரியும், ஆனால் நோயாளிக்கு வந்து வியாதியை பற்றி தெரியாது. ஸோ அந்த வியாதியை பற்றி அவங்களுக்கு சொல்கிறது, அவங்க என்ன வாழ்க்கை முறையை கண்டுபிடிக்க கடைபிடிக்கணுன்றதை எஜுகேட் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய சாப்டர்ஸ் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாதி சாப்டர் வந்து பேஷண்ட் ஓரியன்டாக இருக்கும். பேஷண்ட் ஓரியன்ட் இல்லாமல் அதர் சாப்டர்ஸ் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஃபயர் சேஃப்டி எப்படி இருக்குது, பேஷண்ட் எங்கேயும் கீழே விழ மாட்டாங்களா ஹாஸ்பிட்டலில், அதுக்கான ப்ரிவென்ஷன்ஸ் இருக்கா, வீல் சேர்லேருந்து ஸ்ட்ரெச்சர்லேருந்து எல்லாமே பத்திரமா இருக்கா, அப்புறம் நேரத்துக்கு சிகிச்சை அளிக்கிறாங்களா, அந்த சிகிச்சைக்காக காத்திருக்கிற நேரம் வந்து கம்மி பண்ணுறதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணியிருக்குமா, அப்புறம் இன்டர்நேஷ்னல் ட்ரீட்மெண்ட் கைட்லைன்ஸை நாங்கள் வந்து கடைப்பிடிக்கிறோமா அப்படிங்கிறதையும் வந்து அவங்க வந்து பார்ப்பாங்க. மொத்தம் வந்து அஞ்சு நாள் அஞ்சு நாள் நாலு அசஸர் வந்து எல்லா ஆஸ்பெக்ட்ஸ்லையும் பார்ப்பாங்க. எங்களுடைய பில்லிங் எக்ஸ்பிளனேஷன்லேருந்து பேஷண்ட்டுக்கு என்ன சிகிச்சை கொடுக்குறோம், அவங்களுக்கு என்ன ஃபேமிலிக்கு என்ன சொல்கிறோம், எப்படி நாங்கள் பேஷண்ட்டை பார்த்துக்குறோம், அவங்க என்ன மாதிரி உணவு கொடுக்குறோம், எப்படி அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறோம் அந்த விஷயத்துலேருந்து அவங்களுக்கு தொற்று நோய் ஹாஸ்பிட்டல் வந்ததுனால தொற்று நோய் வராமல் இருக்கிறதுக்கான என்னென்ன முயற்சி எடுத்திருக்கோம், இது எல்லாத்தையுமே பார்ப்பாங்க. இதில் வந்து அவங்க நிறைய ம ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒரு க்ரைட்டீரியா வச்சுருக்காங்க. அதை அந்த க்ரைட்டீரியாலாம் பாஸ் பண்ணால் தான் நம்ம வந்து இந்த கோல்டு சீலுங்கிறது கிடைக்கும். உலகத்திலேயே வந்து நம்ம வந்து முத முதல் ஹாஸ்பிட்டல்னு கூட சொல்லலாம். இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை, பட் ஆனால் முதல்ல அப்ளை பண்ணது நான் நாங்கள் தான். ஆக்சுவலாக இந்தியாவில் கண்டிப்பாக நாங்கள் தான் முதல் ஹாஸ்பிட்டலு. இந்த எயித் எடிஷனில் ஃபஸ்ட் ஹாஸ்பிட்டலாக இது பண்ணியிருக்கோம். இதில் வந்து ரெண்டு விஷயங்களை வந்து நாங்கள் வந்து பாராட்டத்தில் பெற்றிருக்கோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து இந்தியா வந்து இன்றைக்கி வந்து குளோபல் ஹெல்த் இம்பேக்டில் வந்து நம்ம நம்மளுடைய சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதுக்கு நிறைய முயற்சி எடுத்திருக்காங்க. அது நம்ம நேச்சுரலாக நம்மளுடைய ஹாஸ்பிட்டல்லையும் இருக்குது. ஆக்சுவலாக நம்மளுடைய பர்டிகுலராக நம்ம சென்னையில் இருக்கிற ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் பற்றி நாங்கள் அவங்களுக்கு சொன்னோம். ரொம்ப ஆர்வமாக கேட்டாங்க எப்படி அப்படின்னு. இது வந்து சென்னை முழுக்க நீங்கள் எந்த பில்டிங் போனீங்கனாலும் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம். அதே மாதிரி சென்னையில் வந்து பேஷண்ட்டுக்கு பாதுகாப்பான ஒரு ஃபயர் ப்ரிவென்ஷன் மெத்தட் இருந்தால் தான் லைசன்ஸே கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லி நம்ம என்னெல்லாம் முயற்சி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத காமிச்சோம். ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க. நம்மளுடைய உறுப்பு மாற்று சிகிச்சையுடைய திட்டம் நம்ம த நம்ம நாட்டில் எப்படி நடக்குது, பர்டிகுலராக தமிழகத்தில் எப்படி நடக்குது அப்படிங்கிறத வந்து அவங்க அவங்க ஸ்டாண்டர்டுன்னு ஒன்று வச்சுருக்காங்க. அதை விட நம்ம வந்து நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உறவினர்கள் அல்லாதவர்கள் வந்து உறுப்பு மாற்று இது பண்ண முடியாது, யாராவது ஒருத்தர் காசு கொடுத்து ஒரு ஆர்கன் வாங்கினாங்கன்றதை பண்ண முடியாது. அதுக்காக நம்ம கவர்மெண்ட் வந்து நிறைய முய முயற்சி எடுத்திருக்காங்க. அதே மாதிரி ஒரு மூளை சாவு ஏற்பட்டு ஒருத்தர் வந்து இருக்கிறார் அப்படின்னா யாருக்கு அந்த ஆர்கன் போகணுங்கிறதுக்கு ஒரு சிஸ்டம் இருக்குது நம்மளுடைய கவர்மெண்ட்டில். அதை ரொம்ப பாராட்டினாங்க. ஹாஸ்பிட்டலில் அதில் நாங்கள் கடைப்பிடிக்கிற கைட்லைன்ஸஸ் எல்லாத்தையுமே வந்து ரொம்ப பாராட்டினாங்க.
இது இதெல்லாம் அப்ரிஷியேட் பண்ணி தான் எங்களுக்கு வந்து இந்த எயித் எடிஷனில் இந்த கோல்டு சீல் கொடுத்துருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய முயற்சி. இது வந்து காவேரி ஹாஸ்பிட்டலுக்கான வெற்றி மட்டும் இல்லை, இது தமிழகத்துக்கான வெற்றி, இது இந்தியாவுக்கான வெற்றி. நம்ம வந்து அந்த ஸ்டாண்டர்டில் எந்தவித குறைபாடும் இல்லாமல் சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த அக்ரிடேஷனை வாங்கியிருக்கோம். இதை வந்து பெருமையாக சொல்லிக்கிறேன் நான்.
இந்த குரூப் வந்து இது ஃபுல் குரூப் வந்து இந்த அவார்டு.